ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், பீகார் மக்களை தமிழ்நாட்டுல திமுக துன்புறுத்துகிறது அப்படின்னு பிரதமர் பேசினாரு அப்படின்னு ஒரு செய்தி. அதற்கு முதலமைச்சர் உட்பட பலர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இது ஏற்கனவே ஒடிசால பேசினதனுடைய தொடர்ச்சியாகவும் இது இருக்கு. அதனால தேர்தல் ஆதாயத்துக்காக தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக ஒரு கேம்பெயினை தொடர்ந்து நடத்துறாங்க. அந்த சனாதனம் பிரச்சனையாக யூபியில பேசுனதாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து பல்வேறு ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடக்கும்போது ஏதோ ஒரு ரூபத்துல தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது. சரிதானா? எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, தமிழ்நாட்டுக்கு எதிராக நடத்துறாங்க அப்படிங்கிறது இப்ப அதிகமா வந்துகிட்டு இருக்குங்கிறது உண்மை.
இப்போ
பொதுவா ஒரு பொய்ய, அப்பட்டமான ஒரு பொய்ய சொல்றது அப்படிங்கிறது வந்து இவங்க ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. அருண் ஜேட்லி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தபோது பார்லிமெண்ட்ல சோம்நாத் சட்டர்ஜி வந்து ஸ்பீக்கரா இருந்தார்.
ஸ்பீக்கர்
காங்கிரஸ் கவர்மெண்ட் காலத்துல 1 கோடி ரூபாய் ஒருத்தர் கரன்சி நோட்டா கொண்டு வந்தார். ஒரு பிஜேபி கொண்டு வந்து எனக்கு காங்கிரஸ்காரங்க கொடுத்தாங்க அப்படின்னு. அவர் Somnath Chatterjee was a very mature politician. எந்த அதிர்ச்சியும் காட்டல, சரி பார்ப்போம் அப்படின்னாரு. அடுத்து பத்திரிகைக்காரங்க கேட்ட சில கேள்விக்கு அருண் ஜேட்லியால் பதில் சொல்ல முடியல. சரி, let it pass அப்படின்னாரு, அவ்வளோன்னு சொன்னார். அதான் ஒரு பொய்யை ஒரு 1 கோடி ரூபாய் கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல காங்கிரஸை டிஸ்கிரேஸ் பண்ணிடலாம், இது ஒன்று. ரெண்டாவது, if you remember, கர்நாடகாவில் வந்து இது சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அந்நேரம் வந்து இவங்க உள்ளாட்சி துறை அமைச்சராக வந்து திரு ஸ்டாலின் இருந்தார். அந்நேரம் வந்து இவங்ககிட்ட பைப்டு வாட்டர் சப்ளை எதுக்கோ அது வந்து ஹோசூரில் பண்ணணும்னு சொல்லி வேலையை ஆரம்பிக்கிற சம்மந்தமாக ஒரு அறிவிப்பு வந்தது. இந்த நேரத்தில் அருண் ஜேட்லி கூட 2 பேரை கூப்பிட்டுட்டு போய் இந்த ஹோசூர் வந்து கர்நாடகாவுக்கு சொந்தமானது, இதில் எப்படி இவங்க ஸ்கீம் போடலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆரம்பிச்சார். அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, உடனே தமிழகம் பொங்கும், எங்க இடத்த நீங்க எப்படி கர்நாடகம் சொல்லி, ஆமா கர்நாடகம் சொல்ல போச்சுன்னு சொல்லுவாங்க.
ரிட்டாலியேஷன்.
உடனடியா பார்த்தீங்களா, டிஎம் காங்கிரஸுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்க டிஎம்கே கர்நாடகாவுக்கு எதிராக திரும்புது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது பிளான். ஆனா அவங்க பிளான் எதுல தப்பா போச்சுன்னா, they were dealing with a more experienced, sincere, seasoned politician like Karunanidhi. Kalaignar அமைதி காத்தார் அந்த நேரத்தில். தனிப்பட்ட முறையில் நான் கேள்விப்பட்டேன், சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, தண்ணீர் தருவதற்கு இதுதானா நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று மட்டும் கேட்டாரா.
மற்றபடி அமைதி காத்த, அதாவது நம்மளால நம்ம கோயலிஷன் பார்ட்னருக்கு ஒரு எம்பராஸ்மெண்ட் வந்துடக்கூடாது, அது மிகப்பெரிய கண்ணியமான ஒரு அமைதி. அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி பொய்யை சொல்றது அப்படிங்கிறது இவங்க ரத்தத்துல ஊறிப்போன ஒரு பாலிடிக்ஸா இருக்கு ஆரம்பத்துல இருந்து. இதுல வந்து என்ன சொன்னாங்க, ஒரிசால வந்து ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒரு தமிழர் இங்க வந்து ஆள்றதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பாண்டியனை வந்து என்னைக்குமே வந்து பட்நாயக் வந்து தன்னுடைய சக்சஸ்ன்னு சொன்னதில்லை. எனக்கு அந்த கொஞ்சம் உள் பாலிடிக்ஸ் கொஞ்சம் தெரியும். பாண்டியனுக்கு அந்த ஆசை இருந்ததில்லை. பாண்டியனுடைய மனைவியும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்க ஒரு ஒரியா. ரொம்ப அதிகமா போயிருந்தா அவங்களுக்கு அரசியல் ஆர்வம் வந்திருந்தா அவங்க வந்திருக்கலாம், வந்திருக்கிற சான்ஸ் இருக்கு. ஏன்னா பட்நாயக் வந்து 20 வருஷத்துக்கு மேல பாண்டியன் வந்து அவரை சுத்தி ஒரு அரண் மாதிரி காத்துக்கிட்டு இருந்தார். யோசிச்சு பாருங்க, 20 வருஷத்துக்கு மேல சிஎம் இருந்த ஒருத்தர் மேல ஒரு ஸ்கேம் இது கூட வந்ததில்லை. ஏன்னா ரூத்லெஸ்ஸா பாண்டியன் வந்து ஸ்கேம்ஸ் பக்கத்துல வராம பாத்துக்கிட்டு இருந்தார். அதனால பாண்டியன் பல பேருடைய விரோதி ஆயிட்டார். இது எங்க ஊர் பாஷையில் சொன்ன இந்த மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு யாருக்குமே பாண்டியன் பிடிக்கல. இந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு பிரச்சாரத்தை கிளப்புனாங்கன்னா அது எவ்வளவு தப்பா இருந்தாலும் மக்கள் மனசுல அது போய் தைக்குது அப்படின்னு நினைச்சாங்க. இன்னொரு பொய் என்னது, பூரி ஜெகநாதர் கோயிலோட ட்ரெஷரி கீ வந்து தமிழ்நாட்டுல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது அர்த்தம் என்னன்னா, தமிழ்நாடு அது சொல்லாம சொன்னது என்னன்னா தமிழ்நாட்டுக்காரங்க திருடிட்டு போயிட்டாங்க. That is what people will understand. இதெல்லாம் எனக்கு என்னன்னா, இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியா இருக்கிறவருக்குன்னு ஒரு தகுதி இல்லையா? அவர் பேசுற பேச்சா இது? சரி, அடுத்து வந்து காங்கிரஸ் பத்தி பேசும்போது என்ன சொன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் எச்சரிக்கையா இருங்க, ஜனங்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க, உங்கள்கிட்ட 2 மாடு இருந்துச்சுன்னா அதுல ஒரு மாட்டை பிடிங்கி வெளிநாட்டுல இருந்து சட்ட விரோதமா எங்க குடியேறி இருக்கானே அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க இந்த காங்கிரஸ்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த விதத்துல நியாயம் இந்த மாதிரி பேசுனது? நமக்கு இன்னைக்கு துயரம் என்ன, ஒரு முக்காத்தொட்டுக்கு லாயக்கு இல்லாத ஒரு எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு இருக்கு. அதுதான் துயரம். இதெல்லாம் they should take into consideration, they should issue notice. அதுபடி நோட்டீஸ் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு எனக்கு 2 கேள்வி. பிரதம மந்திரி இன்னைக்கு இப்படி பேசியிருக்காருல்ல, இப்போ உங்களுக்கு பீகாரி மேல அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா அப்படி ஏதாவது அட்டாக் நடந்திருக்கும் போது ஏன் நீங்க பேசவே இல்லை? ஏதாவது அட்டாக் நடந்துருச்சுன்னா
அப்படி ஆமா, பீகாரி மேல அப்படி ஒரு பாசம்லாம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே சார். அவங்க 2014 அவரு பிரதமர் வேட்பாளராக நின்ன போது பீகாருக்குள்ள பிரச்சாரத்துக்கு வர வேண்டாமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ
வேண்டான்னு சொல்லி நிதிஷ்குமார் சொன்னார், நீங்க வராதீங்க.
நிதிஷ்குமார் சொன்னார், வராதீங்கன்னு சொன்னார்ல.
ஆமா
அப்போ வந்து குஜராத்ல ஒரு பீகாரியை கூட இங்க வந்து வாக்களிக்க விட மாட்டோம், இங்க வந்திருக்கிற வேலைக்காக வந்திருக்கிற ஒரு பீகாரியை கூட இங்க வாக்களிக்க விட மாட்டோம்னு பிரதமர் அப்போ பேசியிருக்கிறாரு.
ஆமா பேசியிருக்காரு.
அங்க இருந்து குஜராத்ல
அவரு சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது ஒண்ணு பேசுவார், பிரதம மந்திரி இருக்கும்போது இன்னொன்னு பேசுவார்.
பிரதமராக இருக்கும்போது.
ஆமா, நீட்டை நுழைய விட மாட்டேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நீட்டை இவர் கொண்டு வந்தார் பிரதம மந்திரி ஆனோடனே. ஜிஎஸ்டிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்னாரு சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாரு. அதனால சரி, அதெல்லாம் விட்டு இல்லைங்க. இவர் வந்து he is not economist. மன்மோகன் சிங் எங்க இங்கே இவர் பாவம் எக்கனாமிக்ஸ்ல ஒண்ணுமே தெரியாது. இதுதான் உண்மை. கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருக்கலாம். He does not understand the basics of economics, but is a very very shrewd politician. இந்த மாதிரி ஷ்ரூடு பாலிட்டிஷியன் அந்த லெவலில் இவர் பக்கத்துல கூட யாருமே இன்னைக்கு கிடையாது. ஒண்ணும் இல்லாததை தமிழ்ல சொல்லுவாங்க பாருங்க, பேனை பெருச்சாளியாக்கி பெருச்சாளியை பெருமாளாக்கிடுவாங்கன்னு. அப்படி இவரால் பண்ண முடியும், பண்ணியிருக்காரு. நம்ம ஆர்மி வந்து it is under அட்டாக்னா, ராகுல் காந்தி வந்து அந்த நேரத்துல ஏன் ஆர்மி வந்து அங்க வந்து அப்படி அனுப்புனாங்க, பை ரோடு ஏன் அனுப்புனாங்க, அதை விசாரிக்கணும்னு கேட்டதுக்கு எப்படி இப்ப திசை திருப்பினார்னா, பாருங்க நம்ம ஆர்மி வந்து இந்த மாதிரி கேவலமா பேசுறாரு, தேச துரோகி. கடைசியில அவங்களுடைய கவர்னர் அந்த சத்யபால் மாலிக்கே சொன்னாரு, சாமிகளா நான் சொன்னனே பை ரோடு அனுப்பாதீங்க, அது ரொம்ப மோசமான ஏரியான்னு சொன்னேன், அதை மீறி அனுப்புனாங்க அப்படின்னு அவரே சொன்னார். அவர் சொன்னோன்னே அவர் மேல ஒரு சிபிஐ ரைடு இம்மீடியட்டா பண்ணிட்டாங்க அவர் மேல. இப்ப இதே மாதிரி எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நம்ம ஆர்மி சோல்ஜர்ஸை ஏன் அங்க அனுப்புனீங்க, அது சரியான மூவ்மெண்ட் தானா பை ரோடு அனுப்புறதுன்னு கேட்டதை எப்படி தசை திருப்பினார் பாருங்க. இது மாதிரி பண்ணுவாங்க. இப்ப இங்கேயும் அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப எதுக்காக சார் தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு கேம்பெயின் அங்க நடத்தணும்?
அதாவது பீகாரிகளை டிஎம்கே துன்புறுத்துது, டிஎம்கே என்டிஏல வந்து இவங்க வந்து ஆலிஸா வச்சிருக்காங்க, இந்தியா கூட்டணி வந்து கூட்டணியில வச்சிருக்காங்க.
சரி, இந்தியா கூட்டணி
அதனால வந்து பீகாரியை துன்புறுத்துற இவர் ஸ்டாலின் கூட இந்த இவர் வந்து யாதவும் சரி, ஆமா தேஜஸ்வியும் சரி, நம்ம ராகுலும் சரி ரொம்ப இணக்கமா இருக்காங்க உங்களுக்கு, அதனால இவங்க எதிரானவங்க.
தேஜஸ்வி.
இதுதான் கொண்டு வரும் இது.
அதுல அந்த வாக்கு திருட்டு பேரணியிலையும் ஸ்டாலின் போய் கலந்து கொண்டார்.
ஆமா, இப்ப ஒரு தரம் பீகாரியை துன்புறுத்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது.
அது ரொம்ப
அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஃபேக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா.
சட்டமன்றத்திலேயே வந்து நிதிஷ்குமார் சொன்னார் அது ஃபேக்கு, போய் நம்ம ஆபீசர்ஸ் போய் விசாரிச்சாங்க, அப்படி யாரும் துன்புறுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு பொய்யை சொல்றாரு அப்படின்னா, இவர் பிரைம் மினிஸ்டருங்க தகுதியிலிருந்து எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்துடுறாரு.
இல்ல அவரு கீழே இறங்கி வராரு, பட் அதுக்கு லீகல் செக் இருக்கா இல்லையா?
அந்த லீகல் செக் தான் இன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருக்குல்லங்க எலெக்ஷன் கமிஷன்.
தூங்கிட்டு இருக்கு எலெக்ஷன் கமிஷன்.
இந்த நேரத்துல இன்னொரு பிரதம மந்திரி ஒரு எலெக்ஷன் மீட்டிங்ல என்ன பேசினாரு அப்படிங்கிறது எனக்கு நினைவுக்கு வருது. அந்த பிரதம மந்திரி என்ன சொன்னாரு, நாங்க இந்தந்த மாதிரி திட்டங்கள்லாம் வச்சிருக்கோம், உங்களுடைய நன்மைக்காக நினைக்கிறோம், அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம், அந்த திட்டங்கள்லாம் ஓரளவு செயலாக்க துவங்கிருச்சு, எங்களுக்கு இன்னும் டைம் வேணும் அதெல்லாம் முடிக்கிறதுக்கு, அதனால வந்து நீங்க மறுபடியும் எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க அந்த திட்டங்கள்லாம் முடிச்சிடலாம், உங்களுடைய நன்மைகளுக்காக பாடுபடலாம்னு நினைக்கிறோம். இப்போ இதே இடத்துல அடுத்த வாரம் வந்து எதிர்கட்சியிலேருந்து வந்து பேச போறாங்க, அவங்க சொல்றதையும் நீங்க கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க முடிவெடுங்க அப்படின்னு ஒரு பிரதம மந்திரி சொன்னார். ஜவஹர்லால் நேருன்னு அவருக்கு பேரு.
அவங்களுக்கெல்லாம் லங் பவர் கிடையாது சார்.
ஆமா,
நீங்க வந்து ஆன்னு உரத்த குரல்ல பேசினா தானே சார் உண்மையே வெளியே, உண்மைக்கே உரத்த குரல் தேவைப்படுது இல்ல.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எங்க போயிருச்சு நம்ம ஜனநாயகம், எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது, இப்ப சில இவங்க வந்து பேசியிருக்கலாம், சில தலைவர்களோ அல்லது தொண்டர்களோ பீகாரிஸை பத்தி இளக்காரமா பேசியிருக்கலாம், வட இந்தியர்களை பத்தி இளக்காரமா பேசியிருக்கலாம். ஏன் அங்க இவங்க நம்மளை பத்தி பேசல? இந்த யாரோ விஜய் சம்திங்னு ஒரு எம்பி ஒருத்தர் இருந்தார், திருவள்ளுவரை பத்தி ரொம்ப பாராட்டி பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமா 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 ஆமா.
அவர் எப்ப அவர் அவுட் ஆனாருன்னா, ஒரு நாள் சொன்னாரு, நாங்க தென்னிந்தியர்களை எல்லாம் அப்படி ஒன்றும் வித்தியாசமா பார்க்கறது இல்லைங்க, அவங்க கருப்பு தான், அவங்க அவ்வளவு கருப்பா இருந்தாலும் நாங்க ஒன்றும் அவங்களை வித்தியாசமா பார்க்கறது இல்லைங்கன்னு தன்னுடைய கலர் ப்ரெஜுடிஸை காமிச்சாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சுயரூபம் வெளியில தெரிஞ்சது. ஆனா அதுக்காக வேண்டி நம்ம இந்த வட இந்தியர் அத்தனை பேர் வருத்தமா? அடுத்த வீட்டு பெண்ணு தமிழ்ல ஒரு படம் வந்துச்சு, அது படோசங்கிற பேர்ல அந்த காலத்துல வந்து இதுல வந்து ஹிந்தியில வந்தது. அதுல அந்த மெஹபூபா அந்த கமெடியன் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வாத்தியார் வருவார். இந்த அஞ்சலி தேவி நடிச்ச வேஷத்துல அந்த பிரதான இல்ல இல்ல கே தங்கவேலு இல்ல, வாத்தியாரை வந்து அந்த இவங்களுக்கு பாடல் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியார் இருப்பார்.
கே தங்கவேலு, கே தங்கவேலு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு.
ஆமா, அந்த வாத்தியார் வேஷத்துல இங்க பக்கிரி இதுல நடிச்சாரு, அங்க இவர் நடிச்சாரு, மெஹமூடா அந்த கமெடியன் பேரு. அவரை ஒரு சவுத் இந்தியன் காமிச்சிருந்தாங்க. காமிச்ச கலாட்டான சவுத் இந்தியனை அந்த கலாட்டா அதுல பண்ணாங்க. காமெடியை தான் எடுத்துக்கிட்டோம். இப்ப யாரோ ஒருத்தங்க சொல்லிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க பாத்துங்களா, எங்ககிட்ட KN Nehru பேசுற இது இருக்கு, வீடியோ இருக்கு, KKSSR பேர் வீடியோ இருக்குன்னா வரிசையா காமிக்கிறாங்கல்ல. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இது மாதிரி உங்களும் பேசியிருக்காங்க. நம்பர் 1, கொள்கை ரீதியா கோட்பாடாக இந்த இவங்க பீகாரிஸ் அத்தனை பேரையும் நம்ம துன்புறுத்தணும் அப்படின்னு அந்த டிஎம்கேடைய கோட்பாடா இருக்கா? முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்கு சொந்தமானவங்க கிடையாதுன்னு உங்களுக்கு கோட்பாடு இருக்கு. உங்களுக்கு திரும்ப திரும்ப பேசுறீங்க, நாங்க 80 நீங்க 20 எச்சரிக்கையா இருங்கன்னு பேசுறீங்க. இதுல வந்து பாதிக்கப்பட்ட இந்துக்கள் அத்தனை பேருக்கும், ஆப்கானிஸ்தான் முதற்கொண்டு அத்தனை பேருக்கும் உடனடியாக இந்தியாவில் வந்து சிட்டிசன்ஷிப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதுல முஸ்லீம்ஸை சேர்க்கல. சரி, முஸ்லீம் சேர்க்கல, அது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் வந்து இந்துக்கள் வந்து இது தமிழர்கள் வந்து மதத்தின் காரணமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். It's a fight between the Saivist religion and the Buddhist religion. அங்கே புத்திஸ்ட் மங்க்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஆக்ரோஷமா வயலண்டா டெரரிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன் சேர்க்கல அப்படின்னு கேள்வி வந்தது. பார்லிமெண்ட்ல அமித்ஷா சொல்றாரு, இல்ல அது இவங்க சிரிமாவோ பண்டாரநாயக காலத்திலே அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட் ஆயிருச்சு. இதை விட பச்சையா தமிழர்களுக்கு துரோகம்ன்றது எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா சிரிமாவோ பண்டாரநாயக சாஸ்திரி ஒப்பந்தம் போட்ட போது என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருந்த லட்சக்கணக்கான தமிழர்கள்ல 6 லட்சம் பேருக்கு மட்டும் ஸ்ரீலங்கா குடியுரிமை கொடுக்கும், மற்றவங்க ஸ்டேட்ல சிட்டிசன்ஸ், இங்க அனாதையா வர்றாங்க. அந்நேரம் அதை எதிர்த்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்ச தலையங்க எழுதினவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய கல்கி பத்திரிகையில. இவ்வளவு பெரிய அநியாயத்தை பண்றாங்களே நார்த் இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு, தமிழர்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அந்த ஒரு ஒப்பந்தத்தை காட்டி தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு ஒருத்தர் பேசுவார்னா, அப்ப எப்படிப்பட்டவங்க நம்ம? இவங்களுக்கு முஸ்லிம்ஸை பிடிக்காது ஒரு பக்கம், அடுத்து தமிழர்கள்னாலே பிடிக்காது, தமிழர்களை பத்தி என்ன வேணாலும் பேசலாம். இதெல்லாம் நாட்டு ஒருமைப்பாட்டை காக்கிற காரியமா? நாட்டு ஒருமைப்பாட்டுக்கு வேட்டு வைக்கிற காரியம்
இங்க அந்த மாதிரிலாம் ஒரு உண்மைக்கு மாறான பேச்சை பேசி அங்க வந்து ஒரு ஸ்டேட் மாநில உணர்வை கிளப்பி, மாநில வெறியை கிளப்பி தேர்தல் ஆதாயம் தேடணும் அப்படிங்கிற அளவுக்கு அங்க உண்மையிலேயே போட்டி கடுமையானதாக இருக்கா சார்?
இருக்குன்னு நினைக்கிறேன். ஒண்ணு. இன்னொன்னு, they leave no stones unturned. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிப்போம்.
அதாவது துரும்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்துறதுக்கு பார்ப்பாங்க. இது சொல்றது எல்லாத்துக்கும் அந்த வரி பகிர்வு தொடர்பாக கர்நாடகால இருந்து சித்தராமையா டெல்லியில போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு. அதுல எல்லாருமே வந்து நாங்க கான்ட்ரிபியூட் பண்றோம், வரி அதிகமாக கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு திருப்பி வர்றது ரொம்ப குறைவாக வருது, ஆனா யூபி பீகாருக்கு அதிகமாக போகுதுன்னு ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு சொல்றாங்கல்ல, உண்மை நிலையை சொல்றாங்கல்ல. அதுல பீகாருக்கு கொடுக்காத யூபி கொடுக்காத அப்படின்னு சொல்லல, இந்த பாலிசியை ரிவைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு பேசுறாங்க. அத அடிப்படையாக வச்சுக்கிட்டு இப்படி திரிச்சு பேசுறாங்களா சார்? இல்ல அதை தாண்டி உண்மையிலேயே ஒரு ரேஷியல்
இல்ல, அதை திருச்சியும் பேசுறாங்க, பொதுக்கூட்டத்தில் போய் பேசுறாங்கல்ல, யூபியில போய் பேசியிருக்காங்களே, உங்களுக்கு ரூபா கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க சவுத் இந்தியாவில் அப்படின்னு பேசியிருக்காங்களே.
கொடுக்காதன்னு சொல்றாங்கன்னு சொன்னாங்க. அதனுடைய நீட்சி தானா இல்ல உண்மையிலேயே ஒரு வேற வன்மம் இருக்கா அப்படிங்கிறது கேட்க
இவங்களுக்கு வன்மம் இருக்குங்க. தமிழ்ஸ் மேல வன்மம் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அதாவது காங்கிரஸ்ல வந்து ட்ராஜன் ஹார்சஸ் நிறைய இருக்காங்க. பிஜேபி சப்போர்ட்டர்ஸ், பிஜேபியுடைய ஹிந்துத்துவ சப்போர்ட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, காங்கிரஸ்குள்ளே இருக்காங்க.
இருக்கிறாரு.
ஆனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் திராவிட கட்சி, இன்னைக்கு திராவிட கட்சின்னு சொல்றதுக்கு தகுதி பெற்ற ஒரே கட்சியா அன்பார்ச்சுனேட்லி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்கு. அடுத்து அவங்க கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க.
நான் வேற வார்த்தையில சொல்றதா இருந்தா ஃபார்ச்சுனேட்லி திமுக மட்டுமாவது இருக்கு அப்படின்னு சொல்ல.
ஆமா, இருக்காங்க. ஆமா, fortunately for us, unfortunately for BJP.
BJP
அதனால இந்த திமுகவை நீக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஃபைனல் அஜெண்டா கிடையாது. அவங்களுடைய ஃபைனல் அஜெண்டா வந்து திராவிடம்ங்கிற பேர்லையும் கம்யூனிசம்ங்கிற பேர்லையும் வச்சிருக்கிற அந்த சமூக பொருளாதார கொள்கை இருக்குல்ல, அதை காலி பண்ணணும்.
ஆமா, காலி.
அதுதான் அவங்களுடைய ஃபைனல். அதனாலதான் நம்ம மேல வந்து இவ்வளவு வன்மம் இருக்கு.
நிறைய வேற வேற பெயர்கள்ல, ஆனா அந்த மாதிரி பழைய காலத்து காசு இருக்கிறவங்க குற்றங்களை செய்யலாம், ஃபைன் கட்டிட்டு தப்பிச்சுக்கலாம், சிறை தண்டனைங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான மாற்றங்கள் கூட பல இடங்கள்ல கொண்டு வருவதை பார்க்க முடியுது சட்ட ரீதியாக.
இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. அதனால இது பீகாருக்காக அவங்க பேசுறாங்க, தேர்தல் வந்தாச்சுனாலே அவங்க இப்படித்தான் பேசுறாங்கிற மாதிரி ஆகுது. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. இதற்கு இடையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அதுல இன்னொரு கேள்வி வந்து, தமிழ்நாட்டிலையும் தேர்தல் வருது அடுத்தாப்புல, ஒரு 6 மாசத்துல வருது குறைஞ்சபட்சம்.
ஆமா. ஆமா.
இப்ப தமிழர்களுக்கு எதிராக அங்க ஒரு கருத்து சொல்றாங்களே, தமிழ்நாட்டுல அப்போ நமக்கு வாக்கு வராட்டா பரவாயில்லைங்கிற முடிவா?
இல்ல, வாக்கு வரட்டு பரவாயில்லன்னு இல்லை, வாக்கு வரவே வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன ஆட்சியை பிடிக்க முடியுமா 2026ல? கண்டிப்பா பிடிக்க முடியாது. ஸோ தமிழ்நாட்டை பத்தி என்ன அபிப்பிராயம் இருந்தாலும் நமக்கு என்ன கவலை? பீகார்ல I stand at an advantage. காவேரியில வந்து நான் நடுநிலைமையா நடக்காம இருந்தேன்னா, கர்நாடகாவுக்கு ஃபேவரபுளா நடந்தேன்னா, கர்நாடகாவில் எனக்கு ஒரு சான்ஸ் இருக்கு பதவியை பிடிக்கிறதுக்கு. இன்னைக்கு காங்கிரஸ்னா நாளைக்கு நான் வரலாம். தமிழ்நாட்டில் என்னைக்குமே வர முடியாதே இந்த நியர் ஃபியூச்சர். அப்ப தமிழ்நாட்டுக்கு நான் எதுக்கு கவலைப்படணும்?
வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் தான் முதலமைச்சர்னு இங்க முதலமைச்சர் சொல்ற மாதிரி பிரதமர் சொல்ல மாட்டாரா சார்?
சொல்ல மாட்டார்,
தமிழ்நாட்டில இருந்து எனக்கு யாருமே ஆதரவு கொடுக்கலனாலும் நான் தமிழ்நாட்டுக்கும் நான் தான் பிரதமர் அப்படின்னு அவர் நினைக்க மாட்டாரா?
நினைக்க மாட்டார்.
ஓகே சார், அந்த இடத்தோட நிறுத்திக்கிறேன் சார் அந்த செய்தியை. அப்புறம் செங்கோட்டையனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. காலையில தான் பேசணும், நேற்று காலையில தான் பேசணும். ஒப்பீட்டளவுல தென் தமிழகத்துல ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இருக்கிற பாப்புலாரிட்டி இவருக்கு இல்லை. லீடர்ஷிப்பாக எடுக்கிறது அவங்கள எடுத்துக்கிற மாதிரி உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்களை அவங்க எடுக்கல அப்படின்றத பத்தி நீங்க சொன்னீங்க. ஆனா ஓபிஎஸோடையும் டிடிவியோடையும் கரம் கோர்த்ததற்காக செங்கோட்டையன் நீக்கப்பட்டார் அப்படிங்கிறது தெரியுது. எப்படி பாக்குறீங்க சார் அது?
இபிஎஸ் பொறுத்த மட்டும் சிங்கத்தின் வாலாக இருப்பதை விட முயலின் தலையாக இருப்பது மேல் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சிங்கமா இருந்த ஆர்டிஎம்கே முயலா சிறுத்து போய்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை.
பட் அதுல ரோல் ஆஃப் பிஜேபி, அவங்க இபிஎஸோட தான் ரொம்ப நெருக்கமாகவும் ஸ்ட்ராங் சப்போர்ட்டராகவும் இருக்காங்க. ஆனா இந்த கிரைசிஸ் வரும்போது செங்கோட்டையன் உடனடியாக போய் பிஜேபி கிட்ட தான் கன்சல்ட் பண்ணிட்டு வராரு.
இன்னைக்கு they ready for all exigencies.
அப்போ ready for all exigencies. சரி, எல்லா அவசர நிலைகள் எல்லாம் வந்து அவங்கள நம்பி வர்றவங்களுக்கு பாதகமாகத்தான் போகும்னா அப்புறம் என்ன எக்ஸிஜென்சிஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுக்கு என்ன பொருள்?
அதாவதுங்க, இவங்களுக்கு அமித்ஷாவுக்கு பாவம், அவர் உப்பு வைக்க போனால் மழை பெய்யுது, உமி வைக்க போனால் காத்தடிக்குதுங்கிற நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்களும் எத்தனையோ ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க. ரஜினிகாந்த் கடைசி நேரத்தில் வந்து முழிச்சுக்கிட்டாரு, தப்பிச்சுக்கிட்டாரு. விஜய் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, நான் நிச்சயமாக நம்புகிறேன். விஜய் வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அவங்களுடைய பிடிமானத்தில் அதிகமாக இருக்காரு.
அதிகமா இருக்காரு.
இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரோடையுமே ட்ரக் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நிர்மல்குமார் நேற்று சொல்லியிருக்காரு. இது எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம்.
அப்ப அந்த தைரியமா சார்? அந்த தைரியத்துல ஏடிஎம்கேக்கு எதிராகவே போவாங்களா? இல்ல என்டிஏக்குள்ள அவங்களை கொண்டு வந்துருவாங்க, அவரை கொண்டு வந்துருவாங்க.
அதாவதுங்க நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபியோட எய்ம் வந்து தமிழ்நாட்டில் 2026 ஆட்சிக்கு வர்றதில்லை.
இல்ல.
2026 திமுகவை கவிழ்க்கணும். கவிழ்த்துட்டா அடுத்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது இவங்களுடைய ஆட்சி தான். அப்போ இவங்களை விட்டுட்டு ஏடிஎம்கேயும் விஜயும் சேர்ந்தா அது இவங்களுக்கு வந்து டிஎம்கே இது பண்றதுக்கு தோக்கிறதுக்கு உதவும்னா they will be very happy about.
Okay. அப்போ ஏடிஎம்கே பிளஸ் விஜய் அப்படிங்கிறது வந்து பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி தான், அதனால அவர்களுக்கு வாக்களிக்கலாம்னு யாராவது நினைச்சாங்கன்னா அது மிகப்பெரிய மோசடிக்கு ஆளானாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொரு சினோரியோ சொல்றேன். விஜய் தனியா நிற்பேன்னு சொன்னார்னா கொஞ்சம் இமேஜை இவங்க வளர்த்து விட்டாங்கன்னா, அவருடைய இமேஜை வளர்த்து விட்டு தனியா வந்து அவர் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா என்ன வேணாலும் கனவு காணலாங்க. கலாம் சொல்லியிருக்காரு கனவு காணுங்கள்னு.
கனவா.
அதனால அப்படி ஒரு இது சூழ்நிலை இருந்ததுன்னா ஏடிஎம்கே இப்பயே டிஷ் பண்ணிடுவோம். என்னைக்கோ ஏடிஎம்கே கடைசியில வந்து இது சாக்ரிஃபைஸ் பண்ணி தான்
கலாமுக்கு முன்னாலேயே 1914 15லயே லெனின் சொல்லியிருக்காரு சார். ஆனா யாருமே லெனினை கோட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஏன்?
நமக்கு தெரிஞ்சது தானுங்க நம்ம பேசுவோம்னு பேசுறோம்.
கலாம் தான். சரி சரி சார், சரி சார்.
ப்ளஸ் கலாம் வந்து எவ்வளவு பாப்புலர் இங்க வந்து, அவர் மக்களுடைய குடியரசுத் தலைவராக இருந்தார்ல, அதனால.
இங்க ஆமா, ஆனா லெனின் அந்த அளவுக்கு தெரியாது.
ஆமா.
இதுதான் சார் இந்த அதிமுகல இருந்து செங்கோட்டையனை நீக்கியதற்கு பிறகு அதிமுகவுக்கு இது என்னென்ன விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு இதான் சொல்லுங்க.
அதாவது அதிமுக வந்து இவர் மறுபடியும் நம்ம வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஜாதி அரசியல் இருக்கு, அதை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். முக்குலத்தோர் ஆதரவு வந்து இவருக்கு வந்து இபிஎஸ்க்கு வந்து கிடைக்காது இவர் நினைக்கிற அளவுக்கு. உதயகுமார் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னாலுமே அவங்களால வந்து நம்ம நேற்று வந்து பேசணும். அந்த இது வந்து ஃபேஸ் தேவர்களுக்கான அக்செப்டபிள் ஃபேஸாக, முக்குலத்தோருக்கு அக்செப்டபிள் ஃபேஸாக இருக்கிறது வந்து இவங்க இருக்காங்க, சசிகலா அம்மையார் இருக்காங்க, தினகரன் இருக்காரு, டு சம் எக்ஸ்டென்ட் ஓபிஎஸ் இருக்காங்க, இவங்க 3 பேர் இருக்காங்க.
பேசு. பேசு. தினகரன். பேசு.
ஆனால் மற்றவங்க யாருமே அதுக்கு பக்கத்தில் வர முடியலைங்கிறத உண்மை. இப்போ இதுல வந்து கவுண்டர்ஸ்ல வந்து இவர் வந்து தன்னை வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஃபேஸாக கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி எடுக்கிறார் இபிஎஸ் வந்து. ஆனால் செங்கோட்டையன் வந்து அவ்வளோ லேசாக வந்து ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லை. அவற்றையும் பெரிய அரசியல் நாணயம், அந்த எத்திக்ஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவ்வளோ லேசாக ரைட் ஆஃப் பண்ணணும்.
கிடையாது.
இன்னைக்கு யார் அரசியல் நாணயத்தையும் எத்திக்ஸையும் பார்க்குறாங்க? அரசியல் யாருமே பார்க்கறது இல்லை. அரசியல் நாணயம் எத்திக்ஸ்ன்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு விஜய் வந்து அரசியலுக்கே வந்திருக்க முடியாது, அல்லது இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் அரசியலே கண்டினியூ பண்ண முடியாது. அதனால அதை யாரும் பார்க்கறது இல்லை. அதுதான் ஒரு கசப்பான உண்மை. ஆனால் கவுண்டர்ஸே வந்து லாபி வந்து பிரிஞ்சுக்கிட்டு போகுதுன்னா இப்போ அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிடுது. அண்ணாமலை வந்து ஒரு லாபி தயார் பண்ண பார்த்தாரு. இன்னைக்கு இவர் வந்து he shipping into the area Sengottaiyan வந்து, அப்போ இவருக்கு வந்து வலு இழக்கத்தான் செய்யும், அதுல சந்தேகம் இல்லை. அப்போ இவர் வந்து இன்னும் வீக்காக தான் ஆவார்.
நேற்றே அண்ணாமலை வந்து வேறொரு கருத்தை சொல்லியிருக்கிறதாக செய்திகள் இருக்கு சார். அதாவது சில சமயங்கள்ல மனசாட்சிப்படி பேச முடிகிறது இல்ல அரசியல்ல.
பிடிச்சா கண்டினியூ பண்ணுவோம், இல்லாட்டா வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிட்டாச்சு டோன் வந்து வெளிப்படுத்துறாரு.
இடையில இடையில அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அமித்ஷாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால அந்த வாக்கு மீறி நான் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இப்படியும் சொல்லியிருக்காரு.
சரி சரி,
நேற்று வந்து 2-3 தடவை சொல்லியிருக்காரு அவரு. ஆனா அப்படியே அவர் போனாலும், தனியா போனாலும் அது பிஜேபியுடைய ஆசீர்வாதத்தோட தான் போவார். டெல்லி மேலிடத்துடைய ஆசீர்வாதம் தான் போவார். அவர் தனியா வந்து அவங்கள விரோதிச்சுட்டு போக மாட்டார்.
அப்பதான் இவங்களே வந்து அந்த ரோல் இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் தெரியல சார். டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் அந்த 3 பேருக்குமே ஏற்கனவே அவங்களோட பிஜேபியோட ஒரு டேர்ம்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெளிவாக தெரியல. அண்ணாமலை அப்படி வெளியில போனாலும் கட்சியிலிருந்து வெளியில போறவங்க வந்து கட்சிக்கு எதிராக போனதாக ஒரு பொருள் இருக்கு, அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பொருள் இருக்கு. அந்த மாதிரிதான் கூட்டணியை விட்டு வெளியில போனவங்களுக்கும் ஒரு பொருளை நம்ம கற்பிச்சிட்டு இருக்கிறோமா, உண்மையிலேயே வேற வேற இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அப்ப அந்த கூட்டணி கட்சியை நம்பி அதிமுக தொண்டர்கள் எப்படி வேலை செய்யணும்னு எதிர்பார்க்கிறாங்க
அது தொண்டர்கள் டிசைட் பண்ணணும். இவங்க நினைக்கிற மாதிரி தொண்டர்கள் வந்து ஒருவரும் தெரியாதவங்கன்னு கிடையாது இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல. தொண்டர்களுக்கே தெரியும்னா அப்ப edappadi பழனிசாமி போன்ற தலைவர்களுக்கும் அது தெரியும் தானே.
இல்ல கண்டிப்பா தெரியுங்க. ஆனா அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இவங்க தான் ஸ்மார்ட்டா, I can be smarter. இப்ப இதுல வந்து அவர் செஞ்ச ரொம்ப தைரியமான ஒரு செயல் 7.5% கொடுத்தாரு மெடிக்கல் காலேஜ்.
ஓ
கவர்னர் வந்து கையெழுத்து போடாமலே இருந்துகிட்டு இருந்தாரு. இவர் டக்குன்னு இஷ்யூ பண்ணார். எனக்கு தெரிஞ்சு இவர் தைரியமா செயல்பட்டது அது ஒரு காரியத்தில் தான். ஆனா அது சிறப்பான காரியம் தான். என்ன 10% கொடுங்கன்னு கேட்டதுக்கு அது கொடுக்காம 7.5% கொடுத்தாரு. சரி 7.5% கொடுத்தாரு அப்படிங்கிற அளவு பார்க்க வேண்டியதுதான்.
ஓகே ஓகே,
அது அப்ப he may be confident, என் கையில பவர் மட்டும் வரட்டும், நாங்கள் எல்லாரையுமே ஒரு கண்ட்ரோல் பண்ணிடுவேன் அப்படின்னு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். ஆனா பவர் வர்றதுக்கான பாசிபிலிட்டியே ஒவ்வொன்றா இவர் இழந்துகிட்டு இருக்காருங்கிறதா நிஜம். இப்ப இவங்க வந்து நீங்க கேட்டீங்க, இந்த தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் பிஜேபி க்ளோஸா இருப்பாங்களா? இருப்பாங்க. ஏன்னா பிஜேபிக்கு ஏடிஎம்கேய நீக்கிட்டு தான் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி இன் தமிழ்நாடுன்னு வரணும். அப்ப இந்த ஏடிஎம்கேல உள்ளூர் டிசென்ஷன் வர்றது, அது கரைஞ்சிக்கிட்டே போறதெல்லாம் இவங்களுக்கு அட்வான்டேஜ் தான். அதுக்கப்புறம் அங்க வந்து இன்னைக்கு சில பேர் இருக்காங்க, பொலிட்டிக்கல் சர்வைவல் முக்கியம்னு நினைக்கிறவங்க வந்து அப்படி ஏடிஎம்கேல இருந்து பிஜேபி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை, ஒரு கிரைசிஸ் வந்ததுன்னா இவருக்கு இபிஎஸ்க்கு பார்ட்டியே காணாம போயிரும் நிலைமை வந்ததுன்னா நம்ம பொலிட்டிக்கல் லைஃப் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு இங்க வர்ற சான்ஸ் இருக்கு.
அது தமிழ்நாட்டுல
ஏன் ஒரு அமைச்சர் சொல்லலையா, ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லலையா, மோடி எங்கள் டேடினார்ல?
டேடின்னு ஆமா சொன்னாரு. இது தமிழ்நாட்டுல இப்போ ஒரு அக்செப்டன்ஸ் இல்ல பிஜேபிக்கு, அதனால இவங்க எல்லாரும் பல்கா அந்த பக்கம் போகாம இருக்காங்க.
ஆமா
அக்செப்டன்ஸ் இருக்கிறதாக நம்புனாங்கன்னா கண்டிப்பாக திரிபுரால டிஎம்சி காலியாகி எல்லாமே பிஜேபியா போன மாதிரி பல சிறு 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 மாநிலங்கள்ல பல கட்சிகள் வந்து அப்படியே நேரடியாக கட்சியோட போய் பிஜேபியில சேர்ந்த மாதிரி இவர்களும் போவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத மறுக்க முடியாது. அப்படிதானா சார்?
ஆமா, ஆமா. அதுதான். ஏன்னா கொள்கை நீர்த்து போயிருச்சுன்னா ஒரு பார்ட்டியில, அப்ப அங்க இருக்கிறது எக்கனாமிக் பெனிஃபிட்ஸும் பொலிட்டிக்கல் சர்வைவலும் மட்டும்தான்.
சர்வேவில் மட்டும்.
ஆமா. அந்த எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போறவங்க நிறைய பேர் போவாங்க. இதுல வந்து இவங்க இதுல சிபிஎம்ல வந்து ஒரு தடவை பினாய் சௌத்ரி வந்து சொன்னாரு, ஏன்னா நீங்க எங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே எங்க பார்ட்டி சப்போர்ட்டர்னு நினைக்கிறீங்களா?
ஓகே சார்.
இதுல மித்னாப்பூர்ல வச்சுக்கிட்டு சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இந்த ஸ்மால் ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள நிஜமாவே எங்க சப்போர்ட்னு நினைக்கிறீங்கன்னா, எங்க கூட இருந்தா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுங்கிறதுனால இருக்காங்க. எங்களுடைய உண்மையான சப்போர்ட்டர் வந்து மார்ஜினல் ஃபார்மரும் லேண்ட்லெஸ் அக்ரிகல்ச்சர் லேபரும் தான். அவங்க தான் எங்களுடைய சப்போர்ட். அது ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த ஒரு வாக்கியம். அது இன்னொன்னு சொன்னார், என்னைக்காவது நாங்கள் வந்து பதவியெல்லாம் போனோம்னா எங்களை விட்டு முதல்ல போறவங்க இவங்களா தான் இருப்பாங்க.
இப்ப 2011க்கு அப்புறம் அதை தான் பாக்குறோம்.
ஆமா, அதுதான் பார்க்குறோம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்னது ப்ராஃபிட்டிக்கா.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம்.